இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு இந்தந்த தலைவாசல் அமைகிறது தான் சிறப்பானதா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா சார்?
இல்லை, அதுதான் முக்கியம். ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வீட்டில் நான் போனதுக்கப்புறம் என் லைஃப் ஸ்டைலே மாறி போச்சு. அது ரெண்டலுக்கு போனாலும் வாடகைக்கு போனாலும் சரி, ஓனாக இருந்துக்கிட்டாலும் சரி, வாடகைக்கு சரியான வீட்டில் போய் இருந்தாங்கன்னு வச்சுக்கிறேங்க, அடுத்து அவங்க வந்து வாடகைக்கு போகாமல் ஓனாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதெல்லாம் உண்டு. தசை ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. அவருக்கு எந்த திசையில் அவர் வீடு இருக்கணும், அந்த வீட்டு தலைவாசல் இருக்கணும், மெயின் டோர் இருக்கணும். அதில் இருந்தால் தான் அவருக்கு லைஃப்பில் வந்துட்டு அந்த குரோத்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வீடை முதல்ல அவர் தக்க வச்சு, ஃபஸ்ட்டு வந்து இன்ன காலகட்டத்துக்கு வீடை தக்க வைக்கிறது, அடுத்து இன்னொரு வீடு வாங்கக்கூடிய வசதியை அந்த வீட்டு கொடுத்துரும் அவங்களுக்கு. 1, 10, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி உள்ளவங்க அந்த திசையில் தான் அவங்க வீடாக இருக்கணும், வாசல் அந்த வீட்டு வாசலாக இருக்கணும். இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து சுபகாரியம் நடக்கும், தொழில் பண்ணுறவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு க்ரோத் இருக்கும், ப்ரொமோஷன் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல ப்ரொமோஷன் இருக்கும், கரியரில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மாறாக அவங்க வெஸ்ட்டு பகுதி, மேற்கு பகுதியில் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்தமாக வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க இல்லை சொந்தமாக இருக்கிறாங்க, எதாக இருந்தாலும் சரி, இருந்ததுன்னா கூட ஏற்கனவே இருந்தது பாருங்கள், அதெல்லாம் தொலைத்து விடுவார். 2, 11, 20 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு எதில் இருந்தால் அவங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, the best west தான் அவங்களுக்கு. அதுக்காக அவங்க கிழக்கில் இருக்கலாமா அப்படின்னாக்கா, கிழக்கில் இருந்தால் ஒன்றும் தவறு கிடையாது.
ம்.
ஆனால் the best west தான். இருக்காதீங்க அந்த திசை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருக்காதீங்கன்னு சொல்கிற திசையில் உங்களுக்கு யாரும் இந்த காலத்தில் கொடுக்க மாட்டாங்க. இனமாக வந்தால் கூட எடுத்துக்காதீங்க.
ம்.
ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மேம்படுதுன்னா எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு மேம்படாமல் உங்களை சாத்திர போகுது அப்படின்னும் போது அது எதுக்குங்க நமக்கு? பெட்ரோத்தலுக்கும் திருமணத்துக்கும் 6 மாதம் நீங்கள் கேப் வைக்கணும் எல்லாருமே. அந்த பெட்ரோத்தல் பண்ணவே பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அதில் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், இது சூட்டபிளாக சூட்டபிள் இல்லையா, இது ஓகேவா ஓகே இல்லைவா, இவங்களை பண்ணலாமா வேண்டாமான்னு பொண்ணு வீட்டுக்கும் தெரியும், மாப்பிள்ளை வீட்டுக்கும் தெரிஞ்சு போயிடும்.
இல்லையா? FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல எந்தெந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தலைவாசல் அமைகிறது அப்படின்றது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்றத பத்தின விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை Dr Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வந்து வெறுமனே எண்கள் பற்றி மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதில் வந்து வீடு அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்குமே அது ஒரு எமோஷன் கலந்த விஷயம் சார்.
கண்டிப்பாக
அப்படின்றப்போ அந்த வீட்டினுடைய தலைவாசல் அப்படின்றது அந்த வீட்டோட இதயம் மாதிரி. அந்த இதயம் அப்படின்றது அமைஞ்சா, சரியாக அமைஞ்சாதான் அந்த ஒட்டுமொத்த வீடுமே வந்து சிறப்பானதாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படின்றப்போ இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு இந்தந்த தலைவாசல் அமைகிறது தான் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா சார்?
இல்லை, அதுதான் முக்கியம். கண்டிப்பாக அதுதான் முக்கியம். ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா, இந்த வீட்டில் நான் போனதுக்கப்புறம் என் லைஃப் ஸ்டைலே மாறி போயிடுச்சு. அது ரெண்டலுக்கு போனாலும் வாடகைக்கு போனாலும் சரி, ஓனாக இருந்துக்கிட்டாலும் சரி, வாடகைக்கு சரியான வீட்டில் போய் இருந்தாங்கன்னு வச்சுக்கிறேங்க, அடுத்து அவங்க வந்து வாடகைக்கு போகாமல் ஓனாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்.
அதெல்லாம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம அதை சொல்லிக்கிறது வந்துட்டு நம்ம வீட்டு ராசி, அந்த வீட்டு ராசி, வாடகை வீட்டை ஓனர் சொல்லியிருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போனவங்க இது வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு ரெண்ட்டுக்கு வருவாங்க, அடுத்து சொந்தமாக வீடு வாங்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு. அப்படின்னா அந்த வீட்டு வாசல் வந்து கரெக்டாக இருக்குது, வாஸ்து கரெக்டாக இருக்குது. அந்த பில்டிங் வச்சுருக்கிற ரெண்டலுக்கு இருந்தால் அந்த ஓனருக்கும் அவருக்கும் வாசல் கரெக்டு, போகிறவங்களுக்கும் அவங்களுக்கும் கரெக்டாக கனெக்டிவிட்டி இருக்குது. நீங்கள் மாற்றி செஞ்சால் கூட, அது மாற்றி இருந்தால் கூட அது வேலை செய்யாது.
ஆனால் பொதுவாக வந்து இந்த சொந்த வீடு அமைகிறது சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வாஸ்து பிரகாரமான விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் வாடகை வீட்டுக்கு நம்ம குடி போகணும்னா கூட இந்த வாசல்லாம் கண்டிப்பாக பார்க்கணுமா சார்?
ஒரு வாஸ்துங்கிறது சரியாக இருந்துச்சுன்னா, இவர் ரெண்ட்டுக்கு போகிறாங்க, வாடகைக்காக போகிறாங்க அப்படின்னாக்கா, அந்த வாஸ்து சரியாக இருந்ததுனாக்கா அது அந்த வாஸ்து மூலிமா கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் அஃபெக்ட் எஃபெக்ட்னு நான் அஃபெக்டாக இருந்தாலும் சரி, அது அதனால் எஃபெக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, ஓனருக்கு 50% போயிடும், ரெண்டலுக்கு இருக்கிறவங்க 50% போயிடும். ஓனரு நம்ம வாடகைக்கு தான் விட்டுமே, நம்ம வேறு ஒரு இடத்துல இருக்கிறோமே, நமக்கு ஒன்றும் கிடையாது, ரெண்டல் விட்டால் எல்லாமே அவங்களுக்கு தான் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. இவருக்கு 50 வந்துடும், அவருக்கு 50 போயிடும். எது கிடைச்சாலும், நல்லது கெட்டது எது கிடைச்சாலும் அவர் கரெக்டாக இருந்துச்சுன்னா சரி. ஆனால் அதே நேரத்தில் அந்த திசைன்னு ஒன்று இருக்குது, அந்த திசை ஒன்று இருக்குது. என்ன இருக்குது? இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்ல வரேன். 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. அவருக்கு எந்த திசையில் அவர் வீடு இருக்கணும், அந்த வீட்டு தலைவாசல் இருக்கணும், மெயின் டோர் இருக்கணும். அதில் இருந்தால் தான் அவருக்கு லைஃப்பில் வந்துட்டு அந்த குரோத்து பார்த்திங்கனாக்கா, அந்த வீடை முதல்ல அவர் தக்க வச்சு, ஃபஸ்ட்டு வந்து இந்த காலகட்டத்துக்கு வீடை தக்க வைக்கிறது, அடுத்து இன்னொரு வீடு வாங்கக்கூடிய வசதியை அந்த வீட்டு கொடுத்துரும் அவங்களுக்கு. அப்போ வாழ்க்கையை அவங்களுக்கு வந்து சுபிட்சமாக அந்த வீடு வச்சுருக்கோம்.
ம்.
எந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்துட்டு ஈஸ்ட்டு, நார்த்து, கிழக்கு, வடக்கு, இந்த ரெண்டு திசையிலையும் 1, 10, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி உள்ளவங்க அந்த திசையில் தான் அவங்க வீடாக இருக்கணும், வாசல், அந்த வீட்டு வாசலாக இருக்கணும். இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து சுபகாரியம் நடக்கும், தொழில் பண்ணுறவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு குரோத் இருக்கும்.
ப்ரொமோஷன் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல ப்ரொமோஷன் இருக்கும். கரியரில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். மாறாக அவங்க வெஸ்ட்டு பகுதி, மேற்கு பகுதியில் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்தமாக வீட்டில் இருந்தாலும் சரி, வாடகை வீட்டில் இருக்கிறாங்க இல்லை சொந்தமாக இருக்கிறாங்க, எதாக இருந்தாலும் சரி, இருந்ததுன்னா கூட ஏற்கனவே இருந்தது பாருங்கள், அதெல்லாம் தொலைத்து விடுவார்கள்.
இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பாங்க.
ஆமாம், இருந்துவாங்க. அது அப்படி அடித்து போயிடும்.
ம்.
அதான் இங்கிலீஷில் ஒரே வார்த்தை செட்பேக்கு.
ம்.
வாழ்க்கையை பின்னோக்கி எடுத்துகிட்டு போய் அவங்கள ஒரு கட்டத்தில் எடுத்துகிட்டு போய் நிப்பாட்டிடும். திருப்பி ஃபஸ்ட்லேருந்து லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் சாத்தியமானது, ரொம்ப கஷ்டமானது அது. அதனால் அவ்வளோ அந்த திசையில் வீட்டு போனாவே கூட இப்படி நடந்துருமான்னு இல்லை, நடக்கும்.
ம்.
அதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கெல்லாம், நம்மளை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த கைடன்ஸு தான். அதனால தான் உலகம் ஃபுல்லாக என்னை யாரும் விடாததுக்கு காரணம். எத்தனை வருஷம் பார்த்தாலும் சரி கேட்காம செய்ய மாட்டாங்க. கேட்டு கேட்டு செய்கிறதுனுடைய நோக்கம் இதுதான். இந்த திசையில் வாங்கணும், என்ன பண்ணதெல்லாம் கேட்பாங்க. நான் யாருக்கும் சலிச்சிக்கிறது இல்லை, கொடுக்கணும். அப்புறம் நானே சொல்லிவிட்டு நானே சொல்லாமல் போயிட்டாக்கா அவங்களுக்கு கேட்கும்போது கொடுப்பேன். அடுத்து 2, 11, 20 இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு எதில் இருந்தால் அவங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா the best west தான் அவங்களுக்கு. அதுக்காக அவங்க கிழக்கில் இருக்கலாமா அப்படின்னாக்கா கிழக்கில் இருந்தால் ஒன்றும் தவறு கிடையாது.
ம்.
ஆனால் the best west தான். மேற்கு நோக்கி இருக்கிறவங்களுக்கு 2, 11, 20, 29 தேதியில் அவங்களுக்கு அதுதான் பார்த்திங்கன்னா சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தவங்க பெரிய லெவலில் கொண்டு போய் விட்டுரும்.
ம். இப்போ நீங்கள் சொல்கிற திசைகள் இல்லாத வேறு திசைகள் இருந்தாங்கன்னா பாதிப்பு எதுவும் இருக்காது, ஆனால் வளர்ச்சிகள் குறைவாக இருக்குமா சார்?
ஆமாம், இருக்கும். அதுதான். ஆமாம்மா, அது நான் ரெண்டுமே தானே சொல்கிறேன்.
ம்.
சைமில்டேனியஸாக அவங்களுக்கு எந்த திசையில் இருந்தால் ப்ளஸ்ஸு, எந்த திசையில் இருந்தால் மைனஸு. இப்போ 1ஆம் நம்பர் சொல்லிட்டு இப்போ ரெண்டுக்கு சொல்கிறேன்.
ம்.
அப்போ வெஸ்ட்டு தான் பெஸ்ட்டு. அது இருக்கக்கூடாத திசை எதுனாக்கா நார்த்து, வடக்கு பகுதி.
ம். ம்.
அதில் இருந்தாக்கா அவங்க வந்துட்டு லைஃபோடு அவங்க போராடிட்டு இருப்பாங்க. அவங்களால ஃபர்தர் மூமெண்ட்டு, ஃபர்தர் ஸ்டெப்ஸுக்கு அவங்களால வந்து அதை அவங்களால வந்து மூவே பண்ண முடியாது.
ம்.
அப்படியே வந்து கட்டி போட்ட மாதிரி இருப்பாங்க. அவங்களால நகர்த்தவே முடியாது. அடுத்து 3, 12, 21, 30 இவங்களுக்கு எந்த இது வந்து பெஸ்ட்டு? கிழக்கு, வடக்கு, ஈஸ்டர்ன் நார்த்து. இதில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு இவங்களை கொண்டு போய் நிப்பாட்டிடும்.
ம்.
இவங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், அந்த திசையில் வீட்டை பார்த்து போயிட்டாவே இவங்களை அடுத்த கட்டத்துக்கு அது நகர்த்தி கொண்டுட்டு போயிடும். ப்ரொமோஷன் ஆகட்டும், அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். சர சர இவங்க எதிரே பார்க்க மாட்டாங்க. லைஃப்பை அந்த மாதிரி அவங்க லைஃபினுடைய ஸ்ட்ரக்சரே மாற்றி கொடுத்துரும். ஆனால் மாறாக தெரிஞ்சு தெரியாமல் தான் செய்ய போகிறது. இப்போ பார்த்ததுக்கப்புறம் செய்ய மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தால், ஏன்னா இதெல்லாம் எதுக்குன்னா அவங்களாம் இருந்தால் அவங்கள திருத்திக்கணும், மாற்றிக்கணும்.
ம்.
மேற்கு பகுதி, வெஸ்ட் பகுதி ஒரு வேளை இருந்துட்டாக்கா 3, 12, 21, 30 தேதி இருக்கிறவங்க இருந்தாக்கா கண்டிப்பாக லைஃப்பில் வந்துட்டு ஒரு வரியில் சொல்லணுன்னாக்கா கோர்ட்டு பிரச்சனையை இவங்க சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக இருக்கும். கோர்ட்டில் தேவையில்லாத பிரச்சனையை இவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டம்
ஒரு வாசல் வம்பு வழக்கு கொண்டு வந்து நிறுத்துமா சார்?
இருக்கும்.
ம்.
அது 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 அதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதுக்கு ஒரு நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க.
ம்.
ஒரு வாசலுக்கு இவ்வளோ இது இருக்கா? தலைவாசல் தான் முக்கியம். ஒரு மனுஷனுக்கு தலை எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு அந்த வாசல், தலைவாசல் முக்கியம். அதனால தான் ஒரு வீடு நீங்கள் கட்டுறீங்கன்னா கூட உங்கள் தலைவாசலில் கூட டீ குட்டு போடணும், டோரு.
ம். ம்.
மற்றதெல்லாம் நீங்கள் எந்த உட்டு போட்டாலும் சரி, மெயின் டோர் மட்டும் டீ கூட்டு போட்டிருக்கணும்.
ம்.
மற்ற டோரு ஜன்னல் எதெல்லாம் நீங்கள் எதுக்கு வேணாலும் போட்டுக்கோங்க, அதை மட்டும் நீங்கள் டீ கூட்டு போடாமல் போடக்கூடாது. அதுவும் வாஸ்து வேலை செய்யாது. சின்ன மேட்டர் தான். அப்பப்போ நான் மற்றது சொன்னால் கூட நடு நடு சிலதெல்லாம் இது மாதிரி கொடுப்பேன். அடுத்து 4, 13, 22, 31 தேதி பிறந்தவங்க, அவங்க எந்த திசையில் இருந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை மேம்படும்னாக்கா கிழக்கு, தெற்கு, வடக்கு மூணுமே ஓகே. அவங்களுக்கு வெஸ்ட்டு ஆகாது. ஒருவேளை வெஸ்ட்டில் இருந்தாக்கா என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா லைஃப்பை அப்படியே நல்லா ஏற்கனவே சம்பாரித்து வச்சுருந்துருப்பாங்க. முன்னோர்கள் சொத்து இருக்கும், அந்த சொத்தையும் சேர்த்து இழந்துருவாங்க.
ம்.
முன்னோர் சொத்து அந்த ஓரமாக ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். இவங்க தேவையில்லாமல் வெஸ்ட் பகுதியில் போய் குடியிருந்துட்டாங்கனாக்கா அதை இழந்துருவாங்க. அதுக்கு இதுக்கு கனெக்டிவிட்டியே இல்லை, சம்மந்தமே இல்லை. சொத்து ஒரு இடத்துல இருக்கும், இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் அதுவும் கையை விட்டு இதாகும். அது நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி அந்த திசைக்கே இவ்வளோ இது இருக்கா?
ம்.
எல்லாத்துக்குமே இருக்குது. அடுத்து 5, 14, 23 தேதி உள்ளவங்க, அவங்களும் கிழக்கு, தெற்கு, வடக்கு மூணு பகுதியிலையும் திசையிலையும் அவங்க வீடு தலைவாசல் இருக்கலாம்.
ம்.
அவங்களும் வெஸ்ட் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன பண்ணிட போகுது? மற்றவங்கள மாதிரி இவங்களுக்கு எதனா சொல்லிட போகிறீங்களா? இல்லை, இவங்களுக்கு தங்கவே விடாது. அந்த வீட்டில் இருக்கவே விடாது, வெளியே கிளப்பி விட்டுரும்.
இருக்கவே கூடாது. ம்.
போய் ஒரு மாதம் தான் இருப்பாங்க, 2 மாதம் இருப்பாங்க, வெளியே வந்துடுவாங்க. எங்கள் வாடகை வீட்டுக்கு வந்துடுவாங்க. சொந்த வீடு அங்கேயும் இருக்க விடாது, வெளியே கிளப்புன்னு கிளப்பி விட்டுருவோம் அவங்கள, இருக்கவே விடாது.
ம்.
6, 15, 24 அவங்களுக்கும் கிழக்கு வடக்கு தான் இருந்தாங்கனாக்கா க்ரோத்து தான்.
ம்.
லைஃப்பில் வந்துட்டு வேறு லெவலில் போயிடும் அவங்களுக்கு. அதாவது ரொம்ப நாளாக திருமணமே ஆகாமல் இருந்துகிட்ருக்கோம். அந்த அந்த இடத்துக்கு வீட்டுக்கு போனாங்கனாக்கா டக்குன்னு சுபகாரியம் முடிஞ்சிடும். அடுத்து தொழில் மேம்படும், வாழ்க்கையில் சுமூகமாக போவோம். இந்த திசையை இவங்க பொதுவாகவே மாறி இருந்தாலே பிரச்சனைகளை அங்கேயே தான் இவங்களை வந்து உழண்டுகிட்டே இருப்பாங்க எல்லோரும். நிறைய பேருக்கு வந்து திசையை மாற்றி மாற்றி இருக்கிறதால அதுவே பிரச்சனை உழண்டும். மேற்கு பகுதி வெஸ்ட் பகுதியில் இருந்தாக்கா அந்த இவங்களுக்குள்ள அந்த பாகப்பிரிவினை வருது பாருங்கள், இவங்களுக்கு சேராது, அதுவும் கையை விட்டு போயிடும்.
ம்.
இவங்களுக்கு சேர வேண்டியது சேராமல் போயிடும்.
ம்.
பிஸ்னஸ்ஸு இவங்களோட கனெக்டாக இருக்க வேண்டிய பிஸ்னஸ்ஸு இவங்க கையை விட்டு போயிடும்.
ம்.
இப்படி நிறைய விஷயங்கள் இவங்களை விட்டு விலகி போயிடும். ஆனால் அவ்வளோ ஒரு ஒரு சக்தியாக இருப்பாங்க. இவங்களாம் எப்போ ஏங்க எப்படிங்க? ஆமாங்க, நல்லா இருந்தாங்க இருப்பாங்க. ஒரு ஒன்று இப்படி கூட சொல்லுவேன் நான். ஒரு வீட்டில் நல்லா இப்போ ஒரு 6, 15, 24 தேதி பார்த்தீங்கன்னா ஈஸ்டில் இருந்தாங்க, நார்த்தில் இருந்தாங்க, வேறு லெவலில் ஆகிட்டாங்க. சரி, இன்னொரு வீடு ஒன்று வாங்கலான்னு வாங்குவாங்க, இதை விட பெரிய வீடாக இருக்கட்டும்ன்ட்டு. அந்த பெரிய வீடு வாங்குறாங்களே, அதுதான் வெஸ்ட்டில் மாட்டிப்பாங்க.
ம். ம்.
இப்போ நான் சொல்கிறதுல ஒரு படி மேலே போய் சொல்ல போகிறேன். இருக்காதீங்க அந்த திசை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருக்காதீங்கன்னு சொல்கிற திசையில் உங்களுக்கு யாரும் இந்த காலத்தில் கொடுக்க மாட்டாங்க. இனமாக வந்தால் கூட எடுத்துக்காதீங்க.
ம்.
கண்டிப்பாக அதெல்லாம் யாரும் கொடுக்குற காலம் இல்லை. நான் ஒரு காலத்தில் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணேன். அந்த காலத்தில் வேணால் இருந்திருக்கலாம், இனாமாக கொடுக்குறதுங்கிறது. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி வாய்ப்பே இல்லை.
ஆமா.
ஒரு வேளை சொல்கிறேன், கண்டிப்பாக எடுத்துக்கூடாது, ஏற்றுக்கூடாது.
ம். ம். ம்.
ஏன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மேம்படுதுன்னா எடுத்துக்கிறலாம். அது உங்களுக்கு மேம்படாமல் உங்களை சாத்திர போகுது அப்படின்னும் போது அது எதுக்குங்க நமக்கு?
கண்டிப்பா. அடுத்து இந்த 7 கூட்டு எண்கள்ல பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரி தலைவாசல் அமையிறது சிறப்பானதா இருக்கும் சார்?
கண்டிப்பாக 7, 16, 25 அவங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட்டு பெஸ்ட்டு.
ம். ம்.
அப்போ ஈஸ்ட் இருக்கலாமா? அதெல்லாம் இருக்கலாம். அதான் பெஸ்ட்டு, the best, better, அதெல்லாம் அந்த மாதிரி தான். நான் சொன்னது the best, west. அப்போ கிழக்கு இருக்கலாமா? அதெல்லாம் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம்.
ம்.
அவங்க இருக்கக்கூடாது வடக்கு, நார்த்து ஃபேஸிங்கில் அவங்க வீட்டு தலைவாசல்.
ம்.
இது வந்து வெறும் வீடு மட்டும் இல்லைங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கூட அங்கேயும் இருக்கக்கூடாது. நான் வீடு மட்டும் வச்சுக்கிட்டேங்க பிஸ்னஸ்னால் அதுவும் தவறுதலாக போயிடும். அதனால் ஒரு எல்லாத்துக்கும் சேர்த்து தான். அது உங்களுக்கு கூடாதுன்ற போது பிஸ்னஸுக்கு சேர்ந்து தான் வரும்.
ம்.
அப்போ உங்களுக்கு நார்த்தில் மட்டும் எட் எனி காஸ்ட் நீங்கள் உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது உங்களை பிஸ்னஸையும் வளர்த்த விடாது, உங்களையும் வளர விடாது. சரி, இருந்தால் என்ன, நம்ம அதை வரைக்கும் சொல்லுவோம்.
ம்.
நார்த்தில் இருந்துச்சுனாக்கா ஈஸ்டில் இருந்தீங்கன்னா பணம், புகழ், பதவி எல்லாம் கிட்டும். நார்த்தில் இருந்தீங்கன்னாக்கா பணம், புகழ், பதவி அவ்வளோ உங்களை விட்டு விலகி போயிடும்.
ஆப்போசிட் ஆயிடும்.
8, 17, 26 இருந்தாக்கா எது உங்களுக்கு பெஸ்ட்டு? ஈஸ்ட்டு, சவுத்து, நார்த்து மூணுமே உங்களுக்கு ஒர்க்கவுட்டபிள் தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். லைஃபினுடைய க்ரோத்து அடுத்து மேம்பட்டுக்கிட்டே இருக்கட்டும், மேலே மேலே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிப்பாட்டி கொடுத்துரும், உங்களை வளர்த்து விடும். ஆனால் வெஸ்ட்டில் இருந்தீங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை இருக்க விடாது. அது இருக்க விடாதுன்னு அது சொல்லும். எப்பவுமே இயற்கை வந்து முதல்ல நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஒன்று புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு சூட்டபிள் இல்லாதது, உங்களுக்கு தேவையில்லாதது, நடக்கக்கூடாது எல்லாமே வந்து இயற்கை நம்மக்கிட்ட பேசாது. ஆனால் நமக்கு இண்டிகேஷன் கொடுக்கும். அந்த சம்பாஷணை தான் நம்ம புரிஞ்சிக்கிறது கிடையாது. நீங்கள் அங்கே போய் உங்களை இருக்க விடலை அப்படின்னா அது உங்களுக்கு சூட்டபிள் இல்லை அப்படின்னு அர்த்தம். அது வாட்டவர் மே பிட்டிஸ் எதுவாக கூட இருக்கலாம். அது தசையாக இருக்கலாம், வாஸ்து குறைபாடு இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நம்பர் கூட தவறாக இருந்தாலும் இருக்க விடாது. உங்களுக்கு சொல்லும், இண்டிகேஷன் கொடுக்கும். திருமணம் பண்ணும்போது கூட சரி, சூட்டபிள் இல்லைன்னு சொன்னாக்கா அந்த திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கிறாங்க. முடிச்சு போகும்போதே பொண்ணு வீட்லையோ பையன் வீட்லையோ யார் வீட்லையோ முக்கியமான உறவு, ரொம்ப உறவு, அவங்க கனெக்டிவிட்டி உள்ள உறவு. ரிலேஷன்ன்றது வேறு, பிளட் ரிலேஷன்னா வரக்கூடாது. ஆமாம், தூரத்து உறவு இருக்கும், அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா கணக்கு கிடையாது. உங்கள் பிளட் ரிலேஷன் எதனா ஒன்று ஆச்சுன்னா அது கரெக்ட் இல்லை அந்த இடம்னு அர்த்தம். அது உங்களை அது சொல்லுதுன்னு அர்த்தம். அவங்க கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? எது வந்தாலும் சந்திச்சு தான் ஆகணுங்கிறது முடிவுக்கு வந்துட போகிறோம். ஸோ அது நான் சொல்கிறது கல்யாணத்துக்கு முன்ன. அதுக்கு தான் நான் பொதுவாக சொல்கிறேன், ஒரு கல்யாணம் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் 6 மாதம் கேப் கொடுங்க. இந்த பெட்ரோத்தல் பண்ணி எதுக்கு வைக்கிறாங்க? நிச்சயதார்த்தன்றது எதுக்கு வைக்கிறாங்க? சும்மா விளையாட்டுக்கு நினைக்கிறீங்களா? பெட்ரோத்தலுக்கும் திருமணத்துக்கும் 6 மாதம் நீங்கள் கேப் வைக்கணும் எல்லாருமே. அந்த பெட்ரோத்தல் பண்ணவே பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
அதிலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், இது சூட்டபிளாக சூட்டபிள் இல்லையா, இது ஓகேவா ஓகே இல்லைவா, இவங்களை பண்ணலாமா வேண்டாமான்னு பொண்ணு வீட்டுக்கும் தெரியும், மாப்பிள்ளை வீட்டுக்கும் தெரிஞ்சு போயிடும்.
இல்லையா?
ஓகே அப்படின்னா கண்டினியூ பண்ணிக்கலாம், தைரியமாக கனெக்ட் பண்ணிக்கலாம், அந்த உறவை வச்சுக்கலாம். அங்கே 6 மாதத்துக்குள்ளே என்னென்ன நிகழ்வு நடக்குதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு இறைவன் சொல்கிறாரு, அவர் ஒரு சம்பாஷணை கொடுக்குறாரு, நீங்கள் அதை புரிஞ்சிக்கல. புரிஞ்சிக்காதவங்களுக்கும் அனுபவிக்கணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர் என்ன பண்ண முடியும்? நான் கடவுளை கும்பிட்றேன், கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், கடவுளை கும்பிட்றதால உங்களுக்கு சொல்கிறாரு அவர். நீங்கள் புரிஞ்சிக்கிறது இல்லை, இனிமேல் புரிஞ்சிக்கிங்க என்னைக்கோ. அதுமாதிரி 9, 18, 27 உங்களுக்கும் ஈஸ்ட் நார்த்து the best தான். வளர்ச்சினா அப்படி இப்படிலாம் வளர்ச்சி இல்லை, கண்மூடித்தனமான வளர்ச்சி இருக்கும்.
ம்.
அதே வெஸ்ட்டில் இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் உங்களை யாரும் காப்பாற்றக்கூட முடியாத பிரச்சனை வந்துடும். ஏன்னா வெஸ்ட்டு உங்களுக்கு ஒஸ்ட்டில் ஒஸ்ட்டு, அந்த மாதிரி ஒஸ்ட்டு அப்படியே அடிச்சிடும். செட்பேக்கையும் தாண்டி வேறு இங்கிலீஷில் வேறு வேர்டு இல்லை. அதுதான் தமிழில் எப்படி சொன்னேன் என்னன்னு, காப்பாற்றக்கூட முடியாது உங்களை, அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை கொண்டு போய் விட்டுரும் வெஸ்ட்டு.
ம்.
ஸோ மொத்தத்தில் அல்டிமேட்டாக திசை, நீங்கள் கேட்ட மாதிரி திசை கூடவா வேலை செய்யும் பாருங்கள். எப்படி சொல்கிறேன் பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு வரியிலே சொல்லுவோம். அந்த 2 வரியை நான் 20 வரியாக சொல்லி பிரீஃபாக கூட சொல்லலாம். அவ்வளோதான். நீங்கள் எல்லாம் புரிஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, எல்லாம் புரிஞ்சு.
கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க சார். இப்போ வந்து நேயர்கள் சைட்லேருந்து எனக்கும் ஒரு சந்தேகமா வருது. என்னன்னா, இப்போ வந்து நீங்க வந்து இந்தந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி தலைவாசல் அமைகிறது தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டீங்க சார். இப்போ வந்து கணவன் மனைவியாக ஒரு வீடு கட்டுறாங்க, இல்லை ஒரு வீட்டுக்கு புதுசாக குடி போறாங்க அப்படின்னா, இப்போ நான் என் கணவனோடது பிரதானமாக பார்க்கணுமா இல்லை மனைவியோடது பிரதானமாக பார்க்கணுமான்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க சார்?
சூப்பர் கேள்வி, நல்லா யோசனை பண்ணி கேட்குறீங்க.
ம்.
கரெக்டு தான். வீட்டுக்கு எட்டு யாரும் அவங்களது பார்த்தா போதும்.
ம்.
வீட்டுக்கு எட்டு. அப்போது என்ன திருப்பி கேள்வி கேட்டு திருப்பி பதில் சொல்ல வைக்கிறீங்க, பரவாயில்ல. இப்போ ஒரு கணவன், நல்ல கேள்வி. ஒரு கணவன் மனைவி, ஒரு நம்ம 7ஆம் தேதியை வச்சுப்போம்.
ம்.
7, 16, 25.
ம்.
இவங்களுக்கு நார்த்து போகக்கூடாது. கணவன் வந்து வேற ஒரு தேதி, அவருக்கு நார்த்து போகலாம், நார்த்துக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் நார்த்தில் வீடு இருக்காங்க. கணவன் தான் ஃபேமிலி எட்டு யாரும் அவங்கள தான் நீங்கள் பார்க்க சொன்னீங்க, நாங்கள் பார்த்துட்டோம்.
ம்.
இப்போ அவங்க அந்த வீட்டுக்கு குடி போயிட்டாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அந்த நார்த்து வந்து வடக்கு வந்துட்டு அந்த அம்மாவுக்கு வந்து அவங்க 7, அவங்க ஹஸ்பண்டு ஏதோ ஒரு டேட்டு, அவங்களுக்கு ஒத்து போகிற டேட்டு 9 கூட வச்சிங்களேன்.
ம். ம்.
அதனால் மேட்சிங்கில் வருது, திசையிலும் வருது, இவங்களுக்கு வரலை அப்படின்னா அந்த அம்மாவுக்கு மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஏதோ தொந்தரவுப்படுத்தும், லேசாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
அது ஒன்றுமே பண்ணாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அந்த அம்மாவுக்கு மட்டும் லைட்டாக அப்பப்போ சும்மா அப்படி இப்படி பண்ணும், டைஜஷன் ப்ராப்ளம்னு சொல்லும், ஏதோ ஒன்று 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 அப்பப்போ சொல்லும், சின்ன சின்ன தொந்தரவு இருக்கும், லைட்டாக இருக்கும்.
சின்ன சின்ன தொந்தரவுகள். ம்.
நல்ல கேள்வி, சூப்பராக கேட்டீங்க.
ம். ம்.
யாருக்கு எல்லா சார்பில் தானே கேட்டீங்க, பரவாயில்ல, நல்ல கேள்வி தான்.
ஆமா சார்.
அது தெரிஞ்சுக்க வேணும், ஏன்னா மக்களுக்காக அது கேட்கப்படுற கேள்வி.
ம்.
அப்போ இது யாருக்காக பண்ணால் ஃபேமிலி ஹெட்டு யாரோ அவங்களுக்கு தான்.
ம்.
சேம் டைம் ஃபேமிலி ஹெட்டுன்னு பேருக்கு நாமிக்கு வாசி அவரை வச்சுட்டு ரிஜிஸ்ட்ரி உங்கள் பேரில் பண்ணாலும் வேலை செஞ்சிடும்.
ஆ. ஓகே.
அவர் பேரில் பண்ணாமல் இந்தம்மா பேரில் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, வாய்ப்பே இல்லை, தாக்கிரும்.
ம். ம்.
அதனால் யார் பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபேமிலி ஹெட் யாரோ, இந்த டாக்குமெண்ட்டில் யார் இருக்குது, யார் ஃபேமிலி ஹெட்டோ அவங்க தான் வேலை செய்யும்.
ம். ஓகே சார். ஏன்னா வந்து மக்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்களுக்கும் நம்ம தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு தலைவாசல் அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி வீட்டினுடைய தலை, ஒரு மனுஷனோட தலை எப்படியோ அது மாதிரி தான் தலைவாசலும். அது சரியானதாக அமைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தையும் அதை மாற்றி அமைக்கும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.